ஹே கைஸ், உங்கள் GMS tamizha வந்து என்ன பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, இப்ராஹிம் ரைசி அவர்களை பற்றி தான் பேச போகிறோம். ஏன்னா வந்து மிகப்பெரிய ஒரு ஹெலிபேட் கிராஸ் ஆகிருக்கு. அதனால வந்து மிகப்பெரிய ஒரு விபத்து நடந்திருக்கு. ஒரு நாடே உலகமே வந்து அவரை பற்றி இப்போ இதுன்னு இருக்கிறாங்க. இப்போ ப்ரே பண்ணாங்க. ஆனால் ப்ரே பண்ண சூழ்நிலையில் அவர் வந்து இறந்து போயிட்டார். அது என்ன நடந்துச்சு, என்ன அதை பற்றி ஒன்று ஒன்றா பேச போகலாம். இப்ராஹிம் ரைசி அவர்கள் வந்து என்ன நடக்குது அப்படின்னா, ஒரு அணை வந்து திறக்கிறதுக்காக போகிறாரு. ரெண்டு நாட்டு அதிபர்களும் வந்து ஒரு அணை, ரெண்டு அணை கட்டியிருக்காங்க. ரெண்டு அணையும் திறப்பு விழாக்கு போகிறாரு. போயிட்டு வர வழியில் வந்து ஈரானோட வடக்கு பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விபத்து, மலை பிரதேசத்தில் வந்து விபத்து நடந்திருக்கு. அந்த விபத்தில் வந்து நேற்று ஞாயிற்றுக்கிழமை நடந்த விஷயம். அது வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 17 மணி நேரம் வந்து மீட்பு குழு வந்து மீட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து 60லேருந்து 62 மீட்கப்படை வந்து மீட்க இது பண்ணி அவங்கள வந்து இது மீட்கிறதுக்கு வந்து பல கட்ட முயற்சி பண்ணாங்க. ஏன்னா எந்த இடத்துல இருந்துச்சு அப்படின்றது தெரியாமல் இருந்துச்சு. ஏன்னா வந்து இப்போ ஹெலிகாப்டரில் வந்து போகும்போது 3 ஹெலிகாப்டர் வந்து போனது. 3 ஹெலிகாப்டரில் போனது. அந்த அதிபர் போன ஹெலிகாப்டரில் மட்டும்தான் விபத்து நடந்திருக்கு. 2 ஹெலிகாப்டர் வந்து போயிடுச்சு. இங்கேருந்து அந்த நிகழ்ச்சி நடந்துச்சு இல்லை, அந்த அணைக்கட்டு நிகழ்ச்சியிலேருந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு அரை மணி நேரம் தான் ட்ராவல் பண்ணுற டிஸ்டன்ஸு. அந்த அரை மணி நேரம் போகிற டிஸ்டன்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா சிக்னல் வந்து கோளாறு ஆயிடுச்சு. சிக்னல் கோளாறுக்கு அப்புறம் வந்து உடனடியாக தகவல் செலுத்து இதுன்றாங்க. ஏன்னா அதிபர் போன வந்து ஹெலிபேடை வந்து இந்தமாரி சிக்னல் ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னு விட்டு போகிறாங்க. போன இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பனிமூட்டம் வந்து இதில் இருக்குது. மழை கனமழை பெய்யறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருந்த சூழ்நிலையில் இந்த விபத்து வந்து நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு தரப்பை வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு போன இடத்துல வந்து கிட்டத்தட்ட வந்து 60 படையினர், 60லேருந்து 62 படைகள் வந்து மீட்க பணிகள் வந்து மீட்கிறதுக்கு வந்து தேடுறாங்க. எந்த இடத்துன்னு சொல்ல முடியல. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஈரான் வடக்கு பகுதியில் வந்து அந்த பாகங்கள்லாம் விழுந்திருக்கு, ஹெலிபேடோட பாகங்கள் விழுந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்து தேடுதல் வந்து ட்ரோன் மூலம் வந்து பல கட்ட முறைகள் முயற்சி பண்ணாங்க. ஆனால் வந்து அது கிடைக்கல. அதுக்கப்புறம் அது என்ன பண்ணாங்கன்னா சேட்டலைட் உதவி உள்ள, அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ட்ரோன் உதவி உள்ள வந்து தேடுதல் வந்து தேடினாங்க. அது வந்து மிகப்பெரிய மலைப்பகுதி. அதுக்கப்புறம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல போய் செக் பண்ணும்போது விபத்து நடந்திருக்குன்னு ஹெலிபேடு தான் அப்படின்னு சொல்லிட்டு விஷயம் சொல்கிறாங்க. இது வரைக்கும் யாருமே வந்து உயிர் தப்புறதுக்கான வாய்ப்பு கம்மி அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் பயணித்த 9 பேரும் வந்து இதில் வந்து இறந்ததுக்கான வாய்ப்புகள் தான் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா வந்து ஈரானோட அதிபர் வந்து நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அணை கட்டுறது விஷயத்தெல்லாம் இது பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரஷ்யா உக்ரைன் போரில் வந்து இவர் வந்து கலந்துக்கிட்டு ஈடுபட்டிருந்தார். அந்த காரணத்தில் வந்து எதுனா சூழ்ச்சியில் எதனா பண்ணியிருப்பாங்க அப்படின்றது ஒரு பக்கம் வந்து கேள்வி எழுப்பிய நிலையில் அந்த அவங்க வந்து பார்த்திங்கன்னா இது இறந்தது வந்து அவங்களும் வந்து வேதனை அடைஞ்சிருக்கிறாங்க. அதனால் வந்து இப்போ இருக்கிற காலகட்ட சூழ்நிலை வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு விபத்து தான் அப்படின்ற மாதிரி தெரிய வருது. அது விபத்து வந்து அந்த பாகங்கள் வந்து தேடி வந்து கண்டுபிடிக்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு சிரமமாக இருக்குது. ஏன்னா வந்து 9 உடல்கள் இருக்குது. பயணித்த 9 உடல்களில் வந்து யார் யார் வந்து எந்தெந்த இடத்துல இருக்காங்க, எந்தெந்த இடத்துல பாகங்கள் விழுந்திருக்கு. ஏன்னா வந்து அதிபர் போகும்போது ஹெலிபேட்லேருந்து ஒரு வீடியோ காட்சிகள் வருது. வெளியே காட்சிகள் பார்க்கும்போது சைடு மிரரில் வந்து சைடு கீழே வந்து பார்த்துட்டு போகிற மாதிரி காட்சிகளை இருக்குது. இதுக்கப்புறம் முன்னாடி வந்து அதிபரில் இருக்கிறாரு, ஒரு கவர்னர் இருக்கார், இது ஆளுநர் இருக்கார். ஆளுநர்லாம் இருந்துட்டு அதை வந்து பயணிச்சுட்டு இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு பவர்ஃபுல்லாக இந்த நபர்கள்லாம் வந்து ஈரானோட பவர்ஃபுல்லான நபர்கள்லாம் அதில் பயணிக்கும் போது சூழலில் இது வந்து விபத்து வந்து நடந்திருக்கு. இது வந்து உலகமே வியந்து அவங்களுக்கு வந்து ப்ரே பண்ணுற அளவுக்கு மிகப்பெரிய ஒரு இதாகிடுச்சு. ஏன்னா வந்து காலையில் இந்த நைட்டு இருந்து அவங்களுக்கு வந்து எப்படியாச்சும் மீட்டரணும், எப்படியாச்சும் தகவல் கிடச்சுன்னா அவர் வந்து உயிரோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய முயற்சி பண்ணாங்க. ஆனால் முயற்சி பண்ண சூழ்நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து இறந்த நிலையிலேருந்து வந்து மீட்டெடுத்திருக்காங்க. ஆனால் உடல் பாகங்கள் வந்து இன்னும் கண்டெடுக்க முடியல, அங்கங்கே சிதைஞ்சிருக்கு. இப்போ வந்து உடல் கூறாய்வு பண்ணணும், அதுக்கப்புறம் நிறைய முறைகள்லாம் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா அதனோட பாகங்கள் வந்து டிஎன்ஏ டெஸ்ட்டு, மெடிக்கல் டெஸ்ட்டு இந்த மாதிரி வந்து நிறைய இது வந்து சேகரித்து அதுக்கப்புறம் தான் வந்து அது உடல்கள் வந்து தனித்தனியாக வந்து வச்சு வந்து இப்போ நிறைய பேர் வந்து இரங்கல் வந்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஈரான் அதிபர் வந்து இறந்தது மிகப்பெரிய ஒரு அந்த நாட்டு மக்களுக்காகட்டும் மற்ற எல்லா மக்களுக்கும் அதிபர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு இதாயிருச்சு. ஹெலிபேடில் வந்து தொடர்ந்து இந்த மாதிரி விபத்துக்கள் வந்து தொடர்ந்தே வந்திருக்கு. அதுக்கு சமீபத்தில் கூட தமிழ்நாட்டில் வந்து ஊட்டியில் கூட ஒரு ஹெலிபேடு கிராஸ் ஆயிடுச்சுல. அது மாதிரி மிகப்பெரிய ஒரு அடிக்கடிக்கு இந்த மாதிரி ஹெலிபேடு முக்கியமான நபர்கள் போகும்போது கிராஸ் ஆகிறது வந்து அந்த பனிமட்டு காரணமாக நடந்துட்டு இருக்குது. இப்பயும் அதை தான் சொல்கிறாங்க. அப்பயும் அந்த தமிழ்நாட்டில் நடந்ததுலேயும் அந்த காரணம் தான் வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி சூழ்நிலை வந்து எப்படி வந்து கண்டறியணும், டெக்னாலஜி வழியில் நம்ம வந்து வளர்ந்து போயிட்டே இருந்தாலும் இந்த மாதிரி வந்து ஏதோ ஒரு விபத்து வந்து நடந்து வந்தது அடிக்கடிக்கு. இது வந்து நிரந்தரமாக ஒரு தீர்வு காணுற வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு பயத்தை வந்து உண்டாக்கிட்டே தான் இருக்கும். ஈரான் அதிபர் வந்து பயணி அது அவரோட இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 62 மில்லியன் நினைக்கிற மக்கள் அவங்க நாட்டில் 62 மில்லியன் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா 28% வந்து எக்ஸ்ட்ரா ஓட்டு வாங்கி வின் பண்ணியிருக்காரு ஈரான் அதிபர். இந்த மாதிரி வந்து நிறைய வந்து மக்கள்கிட்ட வந்து கவர்ந்திருந்தார். நிறைய விஷயங்கள் அவங்க மக்களுக்கு வந்து சாதகமாக செஞ்சு கொடுத்தனால இவர் மேலே வந்து ஒரு மதிப்பு மரியாதை எல்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. ஈரான் மக்களே கொந்தளிக்கிற அளவுக்கு என்ன வேண்டது எல்லா மக்கள் குடும்பமே சேர்ந்து அவங்களுக்கு வேண்ட அளவுக்கு ஒரு நல்லது செஞ்சிருந்தால் மட்டும்தான் அந்த மாதிரி செய்வாங்க. ஈரான் அவர் இறந்தது வந்து பார்த்தீங்கன்னா ஈரான் நாட்டு அதிபர் இறந்தது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அவங்களுக்கு வந்து ஒரு துயரம் தான் நினைக்கிறேன். கண்டிப்பாக இதை பற்றி என்ன நினைக்கின்றது கருத்துக்களை வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.